நபிகள் நாயகம் சொல்லலாக ஒளி வசலம் அவர்கள் இந்த ஜும்மா நாளில் என்ன தொழுகையுடைய ஒரு அமைப்பை பற்றி சொல்லி தர்றாங்க பொதுவாக ஜும்மாவில் நீங்கள் பார்ப்பீங்க ரெண்டு பாங்கு சொல்லுவாங்க வெள்ளிக்கிழமை நாளில் எல்லா பள்ளிவாசல்களையும் வளமையானுருடைய தொழுகை நேரத்தில் ஒரு பாங்க சொல்லுவாங்க மக்கள் வந்து இமாம் ஏறிய பிறகு இன்னொரு இது வளமையா தௌஹி ஜமாத்துடைய பள்ளிவாசல்களை தவிர ஏகத்துவ கொள்கையின் அடிப்படையில் இயங்குற குர்வான் சுன்னாவின் அடிப்படையில் இயங்குற பள்ளிவாசல்களை தவிர பெரும்பாலான பள்ளிவாசல்கள் இந்த மாதிரி ரெண்டு பாங்கு முறையை வச்சிருக்கிறாங்க ஆனால் நபிகள் நாயகத்துடைய காலத்தில் எந்த செட்டப் இல்லை வளமையா லுவருக்குரிய நேரத்தில் தான் லுவருடைய பாங்கு சொல்லணும் ஆனால் ஜும்மா நாளில் மட்டும் ரசூல் சல்லாஹ் அலி வல்லாம் அவர்கள் இமாம் மின்பருக்கு ஏறிய தான் என்ன சொல்றாங்க பாங்கு சொல்லணும் அதையும் கடைபிடிக்கிறாங்க ஆனால் என்ன செய்யறாங்க அந்த வலமையான லுகருடைய நேரத்தில் செல்ல வேண்டிய பாங்கு எக்ஸ்ட்ராவா சொல்றாங்க அப்புறம் ரெண்டு பாங்காகுது ஆகுது இது மார்க்கத்தில் விதத்தான ஒரு காரியம் என்பதற்கு புகாரில தொள்ளாயிரத்தி பனிரெண்டாவது செய்தி ஆதாரமாக இருக்கிறது ரசூல்லாவுடைய காலத்தில் காணன் நிதா

நபிகள் நாயகம் சொல்லாலிஸ்லாம் அதுதான் கடைப்பிடிச்சாங்க ரசூல்லா மட்டுமல்ல இவங்க சலபு சாலியங்களுடைய வழிமுறை பிரகாரம் நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால் ஒரு வாகத்துக்கு அபுபக்கர் ரலி அல்லவர்களும் ஒரு பாங்க தான் வச்சிருந்திருக்கிறாங்க உமர் ரலி அல்லவர்களும் ஒரு பாங்க தான் வச்சிருந்திருக்கிறாங்க ஆனால் உஸ்மான் ரலி அல்லவர்களுடைய காலத்தில் உங்களுக்கு தெரியும் இஸ்லாமிய வரலாற்றில் உமர் ரலி அல்லாஹர்களுடைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இஸ்லாத்துக்குள்ள நுழைது இஸ்லாமிய ஆளுகைக்கு கீழே வருகிறது அந்த நேரத்தில் அதிகமான மக்கள் ஜனத்தொகை அதிகமானவர்கள் இஸ்லாமியர்களாக மாறிய காரணத்தினால் மக்கள் இந்த மார்க்கத்தில் மக்களுடைய அந்த கட்டுப்பாடுகள் படிப்படியாக மீற ஆரம்பிக்குது எல்லாரையும் கண்காணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது இந்த நேரத்தில் ஜும்மாவுக்கு இமாம் மின்பர்ல வந்து உட்கார்ந்தாலும் பள்ளிவாசல்களுக்கு வந்து நுழையுது எண்ணிக்கை குறையுது இதனால் உஸ்மான் ரிகளானவங்களுடைய காலத்தில் என்ன செய்யப்படுது சந்தைகளில் பஜார்ல ஊரில் வந்து கடை தெருகள் இருக்குமே அந்த ஏரியாக்கள்ல போய் ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டது ஒரு அதான் கொடுக்கப்பட்டது என்று வருது இந்த அதான் என்பது பாங்குக்கு பயன்படுத்துற அதே வார்த்தை என்பதனால பிறகு வந்த நல்லறிஞர்கள் என்ன சொல்லிட்டாங்க இது அதான் என்றா இதுவும் ஒரு பாங்கு தான் அல்ல அல்லாஹ் பேர் சொல்லி நீங்க கடை தெருல சொல்லணும் என்ற மாதிரி ஆக்கி விட்டாங்க அதுக்கு பிற்காலத்துல வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கடை தெருல போயிட்டு பாங்கு சொல்றதா பள்ளியிலிருந்தே ஸ்பீக்கர்ல சொல்லலாம் என்று இங்க இருந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க உஸ்மான் வழி இல்லாண்ட காலத்தில் பள்ளி மக்களை வர வைக்கிறதுக்காக ஒரு அதானை அதிக அதிகரித்து விட்டார் என்று சொன்னா நீங்க கடத்தருவுல தானே போயிட்டு சொல்லணும் அந்த முறப்படியே நாங்க செய்வது கடமை இல்லை முதல்ல ஒரு நபித்தோழருடைய செயல் மார்க்க ஆதாரம் அல்ல அதை கடைபிடிக்கிறதா இருந்தா நாங்க என்ன செய்யணும் இங்க வெள்ளம் சந்தியில போயிட்டு பாங்க சொல்லணும் அல்லது மாளிகாவத்துல சந்தியில போயிட்டு பாங்க சொல்லணும் அல்லது பெட்டா பஜார்ல போய் பாங்க சொல்லணும் இதை விட்டுட்டு இவங்க பள்ளியில இருந்து ஸ்பீக்கர்ல சொல்றதா இருந்தா இந்த செய்தியின் பிரகாரம் கூட தவறா போயிடுமே அப்போ இதை கூட சிந்திக்காம சுன்னத் ஜமாத்தை சேர்ந்த அறிஞர்கள் எல்லாம் இதை ஆதரித்து கொண்டு இருக்கிறார்கள் எப்போதான் அவங்க இதில் திருத்தத்தை கொண்டு வர போகிறாங்களோ தெரியல அவங்களுக்கு எங்களுக்கு என்ன போட்டி குருவான் சொன்னால் உள்ளதை செயல்படுத்திட்டு முடிஞ்சு இவ்வளோ விஷயம் இதுலெல்லாம் மாற்று கருத்தெல்லாம் இல்லை சண்டை போடலாம் முடியாது நேரடியாக அச்சொட்டாக வரக்கூடிய புகாரியில் வரக்கூடிய செய்தியாக மக்கள் சொல்லுவாங்க புகாரில் வந்து விட்டதுக்காக புகாரில் வந்துருச்சு ரசுலோட காலத்தில் இதுதான் அபுவ கல்லாண்ட காலத்தில் இதுதான் குமரண்ட காலத்தில் இதுதான் வந்தால் அதை செயல்படுத்தியாகணுமென்றதை இவர்கள் விளங்க வேண்டும் ஆனால் என்ன வாதத்தை வைப்பாங்க சவுதியில மக்கால மதியினால ரெண்டு பாங்க சொல்லப்படுது நான் சொல்லிட்டு போட்டு நமக்கு என்ன அங்க என்னென்னமோ பண்றான் இப்ப சவுதிய எல்லாம் ஆதாரமா எடுக்க கூடாது என்றதை நாங்க பல வருட காலமா சொல்லிட்டு வர்றோம் அவங்க உச்சகட்டத்தை தாண்டி இப்ப என்ன பண்றான் நிறைய கூத்து குமாளங்கள் எல்லாம் சவுதி அரேபியால அரங்கேற்றி கொண்டு இருக்கிறாங்க சமீபத்தில் ஒரு வீடியோ வந்துச்சுங்க என்ன சொல்றாங்க தெரியுமா சூரத்துள் கியாம இருக்குது எழுபத்தி அத்தியாயம் அந்த சூரத்துள் கியாமாவை ரப்பி செய்ய பாடுறாங்க ஒரு பாட்டா ரப்பிசையில சூரத்துள் கியாமல பாடுறான் அதாவது ஓத வேண்டிய குருவான் வசனங்களை ரெப்பாக்குறான் ரெப்பாக்கி ரெப்பட தெரிதானே அடுக்கு மொழியில சொல்லுவாங்க இந்த மாதிரி பலவிதமான நவீன இசைக்கருவிகளை பயன்படுத்தி ஒரு குருவான் வசனத்தை இசை கச்சேரியில பாடுறான் என்று சொன்னா சவுதி அரசாங்கம் இதுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுக்குது என்று சொன்னா இதெல்லாம் கியாமத் நாள் அடையாளங்கள் இல்லையா கியாமத் நாள் இருந்து விளங்குது இல்லையா பாருக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க என்னென்னமோ நடக்குது உலக அழகி போட்டியில வந்து வந்து லாய்லா இல்லா முகமது ரசூல் சவுதி அரசாங்கத்துல கொடி எடுத்து உலக அலை அறை நிர்வாணமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி மேல போத்தி சவுதி அரேபியா லாய்லா இல்லா களிமா அறை நிர்வாணம் கொடி எடுத்துட்டு அற நிர்வாணம் கொடியால மூடி கொண்ட லாயிலா இல்லா களிமா எங்க போச்சு உலகம் இவங்களை ஆதாரமா காட்ட முடியுமா இந்த சவுதி உலமாக்கல் நேர்மையான உலமாக்கள் இருக்கிறாங்க அவங்கள தூக்கி போடுறாங்க வெள்ள வேன் வந்து தூக்குது சவுதியில சவுதியில வெள்ள வேன் செயல்படுது ஆக்கள் அட்ரஸ் இல்ல என்ன வேன்ல தூக்கிறாங்கன்னு தெரியல ஆலயங்கள் இதை தைரியமா குரல் கொடுத்து காணம் என்ற அளவுக்கு இருக்குது நமக்கு அவங்க ஆதாரம் இல்லை நபி மொழிகளில் எது வந்துள்ளதோ அதை நாங்கள் செயல்படுத்த வேண்டும்